எல்லாருக்கும் வணக்கம். என்னோட சேனலுக்கு உங்களை திரும்ப வரவேற்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இந்த காணொலியை கிளிக் பண்ணதுக்கு ரொம்பவே நன்றி. இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புத்தகத்தை பற்றி பேச போகிறோம். அது வேறு எந்த புத்தகமும் இல்லை, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச, எல்லாருமே வாங்கி ரீட் பண்ணணும்னு நினைக்கிற Rich Dad Poor Dad அப்படின்றது. ஸோ இந்த புத்தகத்தை Robert Kiyosaki மற்றும் ஷரோன் லெக்டர் அப்படின்றவங்க எழுதியிருக்காங்க. ஸோ இந்த புத்தகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பணம், செல்வம், முதலீடு இதை பற்றி பேசுகிற ஒரு அற்புதமான புத்தகம் இது. நம்ம இந்த புத்தகத்தை படிக்கும்போது நம்மளுக்கு பணத்து மேலே இருக்கக்கூடிய தவறான புரிதல் எல்லாமே மாறும். இந்த காணொலியில் நம்ம புக்கோட சம்மரி, அது மட்டும் இல்லாமல் 5 இம்பார்ட்டன்ட் கீ லெசன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பேக் டு பேக் வந்து இன்னும் 2 வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதில் மீதமுள்ள 10 கீ லெசன்ஸ் பற்றி பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவலோட நான் பேக் டு பேக் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். So without further delay let's get start. இந்த புத்தகத்தோட கதையை சுருக்கமாக பார்க்கலாம். ஸோ ராபர்ட் கியோசாக்கிக்கு 2 அப்பா இருக்காங்க. ஒன்று புவர் டேட், இன்னொன்று ரிச் டேட். புவர் டேட் வந்து அவரோட சொந்த அப்பா. அவர் ஒரு படித்தவர், ஒரு அரசு வேலையில் இருக்கிறாரு. ஆனால் பணத்தை சரியாக அவருக்கு மேலாளிக்க தெரியாது. ஆனால் ரிச் டேட் அவரோட நண்பரோட அப்பா, அவருக்கு படிப்பு அதிகம் இல்லை, ஆனாலும் அவர் பணத்தை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி செல்வந்தராக மாறியிருக்காரு. இந்த 2 பேரோட அறிவுரைகளையும் ஒப்பிட்டு ராபர்ட் பணத்தை புரிஞ்சிருக்காரு. பணம்னா என்ன, செல்வம்னா என்ன அப்படின்றத புரிஞ்சு ஒரு புத்தகமாக நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. புவர் டேட் என்ன சொல்லுவார்? படிச்சு நல்ல வேலைக்கு போ, சம்பளம் வாங்கி சேமி. ஆனால் ரிச் டேட் என்ன சொல்றாரு தெரியுமா? பணத்தை உனக்காக வேலை செய்ய வை, நிறைய அசெட் வாங்கு, நிறைய இன்வெஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த 2 மனநிலைகளோட வித்தியாசம் தான் இந்த புத்தகத்தோட மையம். இப்போ இந்த புத்தகத்துல இருந்து இருக்கக்கூடிய மெயின் கீ லெசன்ஸ் பத்தி பார்க்கலாமா? முதல்ல உள்ள பாடம், the rich buy assets, the poor only have expenses. செல்வந்தர்கள் எப்பவுமே சொத்துக்களை தான் வாங்குவாங்க. செல்வந்தர்கள் பணத்தை சொத்துக்களில் தான் முதலீடு பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க அந்த வீடு கட்டி இல்லை வீடு வாங்கி வாடகைக்கு விட்டு அதுலேருந்து அவங்க இன்கம் பார்க்கறது. ஓகே. ரெண்டாவது விஷயம், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி முதலீடு பண்ணுறது மூலியமாக அவங்களுக்கு வருமானத்தை பார்க்கறது. இது எல்லாம் தான் செல்வந்தர்கள் பண்ணுவாங்க. ஆனால் ஏழைகள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? அவங்களுக்கு வரக்கூடிய வருமானம் அதிகமாக இருந்தாலோ இல்லை கம்மியாக இருந்தாலோ அவங்க அதை எப்படி செலவு பண்ணலாம்னு தான் பார்ப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், கார் வாங்குறது, ஆடம்பரமான பொருட்கள் வாங்குறது. ஸோ இது எல்லாம் சொத்துன்னு நினைப்பாங்க. கார் தானே வாங்குறது, எனக்கு ஒரு சொத்து அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு புவர் தான். அது காருன்றது உங்களுக்கு சொத்து இல்லை. காரு மூலியமாக உங்களுக்கு என்னைக்கு வருமானம் வருதோ அப்போ தான் அது சொத்தாக மாறும். உங்களுக்கு அது வரைக்கும் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், பெட்ரோல் போடுறதா இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு செலவு. அப்போது அது உங்களுக்கு அசெட் இல்லை. ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், என்ன பொருள் வாங்குனா உங்களுக்கு அந்த பொருள்லேருந்து இன்கம் வருமோ அது உங்களுக்கு அசெட். எந்த பொருள் வாங்குறதுனால உங்களுக்கு செலவாகுதோ அது உங்களுக்கு லைபிலிட்டி. நான் உங்களுக்கு என்னையே ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். இந்த லேப்டாப் நான் வாங்கும்போது 70,000. ஸோ 50,000 லோன் போட்டு தான் இந்த லேப்டாப் வாங்கினேன். இந்த லேப்டாப்பை வாங்கி இந்த லேப்டாப்பை நான் வந்து படம் பார்க்குறதுக்காக இருக்கட்டும், இல்லை கேமிங் பர்பஸ்க்காக இருக்கட்டும், என்னோட சந்தோஷத்துக்காண்டி நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா அது எனக்கு லைபிலிட்டி. மேபி எனக்கு ஃப்யூச்சரில் கீபோர்ட் டேமேஜ் ஆகலாம், எனக்கு மெயின்டெனன்ஸ் செலவு இருக்கிறதுனால எனக்கு இது ஒரு லைபிலிட்டி. பட் இதே லேப்டாப்பை நான் யூஸ் பண்ணி நான் ஒரு 2 lakhs நான் ஏர்ன் பண்ணேன் அப்படின்னா அது எனக்கு அசெட். ஃபார் எக்ஸாம்பிள், நான் யூடியூப்பில் வீடியோ போடுறதா இருக்கட்டும், இதில் நான் நிறைய ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணி கொடுக்குறதா இருக்கட்டும், நிறைய விஷயம் நான் வந்து லேப்டாப்பில் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லேப்டாப் வந்து அசெட். சிம்பிள்ங்க, இதுதான். ஸோ உங்களுக்கான பொருளை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து அது அசெட்டா லைபிலிட்டியான்றது இருக்குது. கார் வாங்கினா அது லைபிலிட்டியும் கிடையாது, கார் வாங்குறதுனால அது அசெட்டும் கிடையாது. அதோட பயன்பாடு தான் உங்களுக்கு தீர்மானிக்குது அது அசெட்டா லைபிலிட்டியான்னு சொல்லிட்டு. ஓகே, ரெண்டாவது லெசன் என்ன தெரியுமா? The poor and middle class work for money, the rich have money work for them. அதாவது நீங்கள் பணத்துக்காக வேலை செய்யாமல் பணத்தை உங்களுக்காக வருமானம் தர்ற மாதிரி முதலீடு பண்ணுங்க. சம்பளத்தை செலவு மட்டும் பண்ணாமல் அதுக்குன்னு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் ஜாப்பில் இருக்கிறதுனால உங்களுக்கு சம்பாதிக்கவே முடியாது, நீங்கள் பணக்காரனே ஆக முடியாதுன்னு கிடையாது. நீங்கள் வாங்குற சம்பளத்தில் செலவு மட்டும் பண்ணாமல் அந்த பணத்தை எப்படி டபுளாக மாற்றலாம் அப்படின்றத யோசிச்சிங்க அப்படின்னா நீங்களும் ஒரு பணக்காரர் தான். ஸோ அதுதான் ரிச் டேட் சொல்கிறாரு. நீங்கள் பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைக்கணும், பணம் உங்களுக்காக வேலைக்கார மாதிரி வேலை செய்யணும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பணம் பெருகிரும். மூணாவது லெசன் என்ன தெரியுமா? It's not how much money you make, but how much money you keep. For example, உங்களோட மந்த்லி சேலரி வந்து 50,000 வச்சுக்கோங்க. பட் எனக்கு 45,000 நான் மந்த்லி வந்து நான் செலவே ஆகுது அப்படின்னா எனக்கு பேலன்ஸ் இருக்க 5,000 இருக்கு இல்லையா? அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் 5,000 தான் சம்பாதிக்கிறீங்கன்னே நினச்சிக்கணும் அப்படின்றாரு. பள்ளியில் சொல்லித்தராத நிதியறிவை கூட நீங்களாவே கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு ரிச் டேட். பங்கு சந்தையாக இருக்கட்டும், வரியாக இருக்கட்டும், முதலீடாக இருக்கட்டும், இல்லை ஒரு தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், இது எல்லாமே நீங்கள் கற்றுக்கோங்க. இல்லைன்னா பணம் சம்பாரிச்சாலும் வளராது. நீங்கள் இதெல்லாம் கற்றுக்கிட்டாதான் பணத்தை மேலாண்மை பண்ணுறதுக்கான ஒரு அறிவு உங்களுக்கு எப்போ வருதோ, அதாவது நிதி அறிவு உங்களுக்கு எப்போ வருதோ, அப்போ தான் நீங்கள் வந்து செல்வந்தர் ஆகிறதுக்கு நீங்கள் ஸ்டார்ட்டே பண்ணுவீங்க. அதுதான் செல்வத்துக்கு ஒரு பெரிய அடித்தளம் அப்படின்னே சொல்கிறாரு. நிதி அறிவே இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை ரன் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ரிச் டேட் வந்து சொல்கிறாரு. நாலாவது லெசன் என்ன சொல்கிறாரு தெரியுமா? A job is only a short term solution to long term problem அப்படின்றாரு. அதாவது நீங்கள் வேலைக்கு போய் சம்பளம் வாங்குறது மட்டும் செல்வத்தை கொண்டு வராது, சொந்த முயற்சி, சொந்த முதலீடு தேவை. புவர் டேட் என்ன தெரியுமா சொல்கிறாரு? நல்லா படி, நல்ல ஒரு வேலைக்கு போ, அதுலேருந்து சம்பாரி, உன் லைஃப் செட்டில்டு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ரிச் டேட் என்ன தெரியுமா சொல்கிறாரு? நீங்கள் வாய்ப்பை தேடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு பல வழி இருக்குது. நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் கூட என்னால் ஏர்ன் பண்ண முடியும் பல வழியில். ஆனால் என்ன பண்ணணும்? அந்த தேடுதலை உருவாக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த தேடுதல் இல்லாமல் எனக்கு எப்படி பண்ணுறதுன்ற ஒரு அறிவே இல்லாமல் இருக்கிறது தான் நிறைய பேர் இங்கே லேக் ஆகிறது காரணம். எனக்கு இதுவும் பண்ண முடியும், எனக்கு இந்த இந்த நாலேஜ் இருக்குது, இந்தந்த திறமை இருக்குது அப்படின்னா அந்த திறமை மூலமாக நீங்கள் எப்படி அதை பணமாக மாற்றணும் அப்படின்றத யோசிச்சாலே பாதி வேலை முடிஞ்சதுங்க. ஸோ அதுதான் ரிச் டேட் வந்து சொல்கிறாரு. அஞ்சாவது விஷயம் என்ன சொல்கிறாரு பார்க்கலாமா? ரொம்ப முக்கியமான விஷயம், எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு லெசன் அப்படின்னா இதுதான். Winners are not afraid of losing but losers are. அதாவது லைஃப்பில் நீங்கள் ரிஸ்க் எடுக்க கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்றாரு. அதாவது தேவையில்லாத ரிஸ்க் இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் சூதாட்டம் அந்த மாதிரியான ரிஸ்க் இல்லை, புத்திசாலித்தனமாக எடுக்கக்கூடிய ரிஸ்க்கை தான் இங்கே சொல்கிறாரு அவர். பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. பயம் இருந்தால் உங்களுக்கு வளர்ச்சி இருக்காது. நீங்கள் ஒரு மெஷரபிளான ரிஸ்க் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரியான ரிஸ்க்கை கண்டிப்பாக நீங்கள் எடுக்கணும். அதுக்கே நீங்கள் பயந்துட்டு இருந்தால் உங்களோட லைஃப்பில் எதுவுமே பண்ண முடியாது. 50,000 இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறோம், அந்த பிஸ்னஸ் நல்லா இல்லாமல் போயிடுச்சுன்னா என்னோட 50,000 போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தீங்கன்னா உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. தெளிவான உங்களுக்கு பிளான் இருந்தது, உங்களுக்கு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா கண்ணை மூடிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் உங்களோட சேஃபர் சைட்லேயே இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் உங்களால் முன்னேறவே முடியாது. திட்டமிட்டு முயற்சி பண்ணுங்க, கரெக்டான டைமில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, கரெக்டான டைமில் ரிஸ்க் எடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் 5 இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் நான் ரிச் டேட் புவர் டேட் புக்லேருந்து எடுத்திருக்கேன். பேலன்ஸ் 10 பாயிண்ட்ஸ் வந்து அப்கமிங் வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் அதையும் பார்க்கலாம். ஸோ இந்த பாயிண்ட்ஸ்லாம் உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் மூலியமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா வந்திருக்கும் பணத்தை பற்றி அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த புக்கை வாங்கி படிச்சிங்க அப்படின்னா அதே ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த புக்கை வாங்கி தாராளமாக நீங்கள் எல்லாருமே படிக்கலாம். இந்த புக்குக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் அண்ட் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுறேன். கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். Until then, bye bye, take care.